வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோலை. இப்போ நமது சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நம்மளை பின்தொடரும் அனைத்து அன்பு இதயங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். நாம் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஜங்ஷனில் வந்து ரைட்டு திரும்பினோம்னா நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போவோம். இப்போ லெஃப்ட்டு திரும்புகிறோம். இப்போ லெஃப்ட்டு திரும்பின உடனே எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ இதில் என்ன ஒன்றுனா, எந்த டிராஃபிக்கும் இல்லாமல் நம்மளுடைய பயணத்தை நம்ம தொடங்குறதுக்கு தான் எப்பயுமே ஆசைப்படுறோம். அப்போ இதில் நேராக நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். நேராக போயிட்டு என்னென்னா, இங்கே நிறைய டிராஃபிக் ஆகிறதுனால ரைட் சைடு வந்து கட் பண்ணுறது வந்து இப்போ இல்லை. அதனால் நம்ம நேராக போகணும். இந்த ரைட் சைடே தான் பார்த்தீங்கன்னா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அப்போ இந்த இடத்துல ரைட் கட்டிங் எதுவுமே கிடையாது. அதனால் நாம் நேராக போகணும். இதில் என்ன ஒன்று என்னென்னா, இதில் எதுக்குமே நம்ம கஷ்டப்பட வேண்டிய வேலையே இல்லை. எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் எதுவுமே கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த பேரிகார்டு போட்டு எல்லாத்தையும் அடைச்சிட்டாங்க பாருங்கள். அப்போ நம்ம நேராக போகணும். நேராக போயிட்டு இப்போ கொஞ்சம் தூரத்தில் நம்ம வந்து யூட்டன் பண்ணுவோம். இந்த பேரிகார்டு போட்டிருக்கு பாருங்கள். இந்த பேரிகார்டு போட்டிருக்கிற இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் யூட்டன் பண்ணுவோம். யூட்டன் பண்ணி இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரயில்வே ஸ்டேஷன் உள்ளார வந்துட்டோம். இப்போ இது முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து யாருமே வெளியில் வர தேவையில்ல. இப்போ நீங்கள் வண்டி, காரு, ஆட்டோ என்ன புக் பண்ணாலும் இது உள்ளார வரும். இப்போ பக்கத்தில் வந்து ப்ரீபெய்டு டாக்ஸி இருக்குது பாருங்கள், அங்கே கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலே நிற்கலாம். இப்போ இங்கே இந்த இடத்துல நின்னீங்கன்னா உங்களுக்கு எந்த சிரமமுமே கிடையாது. வண்டி நேராக வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல ஃப்ளக் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக லொக்கேஷன் சொல்லலாம். இந்த இடத்துலலாம் நீங்கள் நின்று பிக்கப் உங்களை வந்து வண்டியை வர சொல்லி நீங்கள் ஏறி போகலாம். அங்கேருந்து வெளியில் நேராக வந்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன், இங்கெல்லாம் ஆட்டோ நிற்கும். அதாவது எல்லா ஆட்டோக்காரவங்களுமே வந்து ரேட் அதிகமாக கேட்க மாட்டாங்க. யாராவது ஒரு சிலர் தான். மற்ற 100க்கு 99% வந்து ஆட்டோ டிரைவர் நம்மளுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இங்கே பஸ் ஸ்டாண்டு, அந்த நீங்கள் அப்படியே நேராக கொஞ்சம் வெளியில் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அதையும் தாண்டி கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா இது வந்து லோக்கல் ட்ரெயினுக்காக போகிற இடம். ஸோ லோக்கல் ட்ரெயினுக்கும் போகலாம், அப்புறம் வந்து நம்ம எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கும் போகலாம். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய பயணம் அன்பு பயணமாகவும் நல்ல பயணமாகவும் அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.